எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மார்க் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியத்தின் பாதையில் இயேசு கிறிஸ்துவை ஒரு விசை ஒரு குஷ்டரோகி சந்திக்கிறான். அவன் உள்ளத்தில் எத்தனை வேதனை இருக்கும் யோசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலம் பழைய ஏற்பாட்டு காலம். ஆகவே சரீரத்தில் குஷ்டரோகம் இருக்கிற மனிதன் ஊருக்குள் வரக்கூடாது, பாளையத்திற்கு புறம்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர்கள் தீட்டுள்ள மனிதர்கள் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஆகவே அவன் தன் மனைவி பிள்ளைகளை பார்க்க முடியாது, தன் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்களை பார்க்க முடியாது, எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் ஊருக்குள் வந்து கலந்து கொள்ள முடியாது. அவன் ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமான இடத்திலே தான் அவன் குடியிருக்க வேண்டும். இப்போ கவனிச்சு பாருங்க, இந்த நாட்கள்லேயே பல கிராமங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கிடையாது, சாப்பிட்றதுக்கு எங்கே போவோன்னு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலம் அப்படின்னு கவனிச்சு பாருங்க. அன்றைக்கு ஊருக்கு வெளியே ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கிறான்னா அவன் தண்ணி குடிக்கிறதுக்கு எங்கே போவான், சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவான், கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் எவ்வளோ வசதியாக இருக்கும். ஆ ஒரு பாத்ரூம் போகணுன்னா நினச்ச உடனே அட்டாச்டு பாத்ரூமில் போய் என்ன பண்ணிடுறோம், ஈஸியாக போய் ஃப்ளஷ் பண்ணிட்டு வந்துடுறோம். தண்ணி குடிக்கணுன்னா உடனே வீட்டில் அக்வா வச்சுருக்கிறோம், டக்குன்னு புஷ் பண்ணி தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வந்துடுறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், டயர்டாக இருந்தால் அப்படி கொஞ்சம் ஃபேனை தட்டி விட்டு படுத்து தூங்கிடுறோம். இன்றைக்கி இவ்வளோ லக்ஸரிஸாக நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அன்றைக்கு சரீரத்தில் குஷ்டரோகம் உள்ள மனுஷன் ஊருக்கு வெளியே இருப்பான்னா வெயிலுக்குள்ளே தான் இருக்கணும். அதுவும் நீங்கள் இஸ்ரேல் தேசத்தை கவனிச்சு பாருங்கள், அது ஒரு பாலைவனம். அந்த தேசத்தில் ஊருக்கு வெளியே இருக்கான்னா அவன் மனசுலாம் நொந்து நூலாயிரும். நினச்ச நேரத்தில் தண்ணி கிடைக்காது, நினச்ச நேரத்தில் சாப்பாடு கிடைக்காது, சரீரத்தில் வேற வியாதி, சரீரத்தில் இருக்கிற அந்த புண்கள் அழுகி நாற்றம் எடுத்து சீல் வடிஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது அவனுக்கே அவன் மேலே ஒரு அருவருப்பு. அப்படிப்பட்ட நிலையில வாழ்ந்து உள்ளம் உடைந்து போயிருந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவை சந்தித்து அவர் பாதத்தில் பொத்துன்னு விழுறான். ஆண்டவர் பார்த்து சொல்றான், உங்களுக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் ஆண்டவரே.
பாருங்க, மனதுருகும் ஆண்டவர், மன்னிக்கும் ஆண்டவர், ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவர். அவனை பார்த்து சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அந்த ஒற்றை வார்த்தை அவனை சுகமாக்கினது என்று பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு தேவ சமூகத்துல வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் மிக தெளிவா சொல்றாரு, உன் வியாதியிலிருந்து நான் உனக்கு விடுதலை தருகிறேன், உன்னை வேதனைப்படுத்துகிற வியாதியிலிருந்து நீ சுகமாவா என்று சொல்லுகிறார். எஸ், நீங்க விசுவாசிங்க. நான் கர்த்தருடைய ஊழியக்காரன் சொல்லுகிறேன். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் சரீரத்தில் என்ன வியாதி இருந்தாலும், அது அல்சரோ கேன்சரோ, அது டிபியோ கிட்னி ஃபெயிலியரோ, அது இருதயத்தில் இருக்கிற பிளாக்கோ, இல்லை உங்களுக்கு ஞாபக மறதி நோயோ, எப்படிப்பட்ட ஒரு வியாதியாக இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு உங்களை சுகமாக்குகிறார். கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஒரு தெய்வீக வல்லமை இப்பொழுது உங்கள் மீது இறங்குவதாக, ஒரு தெய்வீக தொடுதல் உங்களை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதியை நீக்கி உங்களை குணமாக்குவாராக. கர்த்தருடைய நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாவீர்கள், நீங்கள் விடுதலையாவீர்கள். கர்த்தர் உங்கள் கண்ணீரை துடைக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதி ஏதோ ஒரு வருஷம், அஞ்சு வருஷம், ஏன் பத்து வருஷம், இருபது வருஷமான வியாதியா இருக்கலாம். நான் பிரசங்கிக்கிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை தொட்டு சுகமாக்குகிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று எழுதியிருக்கிறபடி, we believe Lord, நாங்களுமே விசுவாசிக்கிறோம். இதோ நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் உமது வல்லமையின் கரமுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்குவதற்கு ஸ்தோத்திரம். சரீரத்தில் இருக்கிற மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள் கூட நீங்கி உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவதற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமது ஊழியக்காரனாய் உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பரிபூரண சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you.